சில குட்டீஸ் எல்லாத்துக்குமே ஒரு ஸ்பெஷலான ஒரு ஹாப்பி மார்னிங்ப்பா. நான் தான் கௌதம் பேசிகிட்டு இருக்கேன். நானே நியூஸை பார்த்துட்டு ஷாக் ஆகிட்டேன்ப்பா. ஸோ அந்தளவுக்கு பண்ணால் கனமழை காரணமாக இன்றைக்கி ஏழு மாவட்டங்களுக்கு, கிட்டத்தட்ட ஏழு மாவட்டங்களில் இப்போ பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக இப்போ ஃப்ளாஷ் நியூஸ் படி பார்த்தீங்கன்னா எட்டு மாவட்டங்களுக்கு பள்ளிகளுக்கு விடுமுறை அனௌன்ஸ்மெண்ட் விட்டுட்டாங்க. ஓகேவா? அந்த மாவட்டங்கள்லாம் என்ன அப்படின்னு பார்த்தலாம். மற்றும் பண்ணால் எந்தெந்த மாவட்டங்களுக்கு இதுக்கு மேலே லீவ் அனௌன்ஸ்மெண்ட் வர வாய்ப்புகள் இருக்குது, எந்தெந்த மாவட்டங்களில் அரையாண்டு தேர்வு பார்த்தீங்கன்னா பாதிக்கப்பட்டிருக்குன்னு சொல்லி ஃபுல்லாக பார்த்தலாம்ப்பா. அதை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்முடைய Gowtham Media சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கீழே கொடுத்துருக்க வாட்ஸ்அப் சேனலை முக்கியமாக ஜாயின் பண்ணிங்க. ஓகேவா? அப்போ தான் நம்ம அடுத்தடுத்து அப்லோட் பண்ண வீடியோஸ் உங்களுக்கு இன்ஸ்டன்ட்டாக நோட்டிஃபிகேஷன் வந்து சேர்ந்துக்கிட்டே இருக்கும். ஓகேவா? ஸ்க்ரீனில் தெரிய தெரியுமா? இதான் வாட்ஸ்அப் சேனல்ப்பா. ஸோ மறக்காம ஜாயின் பண்ணிக்கோங்க. அண்ட் ஆஃப் எக்ஸாம்க்கான இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ் எல்லாமே உங்களுக்கு இந்த வாட்ஸ்அப் சேனல் உங்களுக்கு அனுப்பிட்டே இருப்பேன். ஓகேங்களா? ஸோ ஓகேப்பா, ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகேப்பா, அந்த எட்டு மாவட்டங்கள் லீவ் விட்ட மாவட்டங்கள் என்ன அப்படின்னு பார்த்தலாமா? ஸோ உங்களுக்கு புதுக்கோட்டை, திண்டுக்கல், சென்னை, கடலூர், விழுப்புரம், மயிலாடுதுறை, கடலூர், தஞ்சாவூர், புதுச்சேரி மற்றும் காரைக்கால் ஆகிய எட்டு மாவட்டங்களில் பள்ளிகளுக்கு லீவ் அனௌன்ஸ்மெண்ட் விட்டுட்டாங்க அந்தந்த மாவட்ட ஆட்சியர். ஓகேங்களா? இந்த எட்டு மாவட்டங்களுக்கு அரையாண்டு தேர்வு என்ன ப்ரோ ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக அதை போஸ்ட்போன் தான் பண்ணி வைக்க போகிறாங்கப்பா. ஏன்னா அந்த அரையாண்டு தேர்வு பற்றி எதுவுமே சொல்லல, ஸ்கூலுக்கு மட்டும் தான் லீவுன்னு சொல்லியிருக்காங்க. மற்றபடி அரையாண்டு தேர்வு தள்ளி வைக்க போகிறோம், இந்த டேட்டை உங்களுக்கு மாற்றி வைக்க போகிறோம் அப்படி அப்படிங்கிற பற்றி எந்த ஒரு நியூஸுமே இதுவரையும் வர கிடையாதுப்பா. இப்போதைக்கு நம்ம கிடைச்ச அப்டேட் படி பார்த்தீங்கன்னா இந்த எட்டு மாவட்டங்களுக்கு பள்ளிகள் லீவ் அனௌன்ஸ்மெண்ட் விட்டுருக்காங்க. இது இல்லாமல் பார்த்தீங்கன்னா பல மாவட்டங்களில் கனமழை பண்ணால் வெளுத்து வாங்கிட்டு இருக்கு. ஓகேவா? ஸோ சேலம், நாமக்கல், ஈரோடு, கரூர், இந்த மாதிரி நாகப்பட்டினம், இந்த மாதிரி பல மாவட்டங்களில் கனமழை பண்ணால் வெளுத்து வாங்கிட்டு இருக்கு. இந்த மாவட்டங்களையும் உங்களுக்கு ஸ்கூல் லீவ் அனௌன்ஸ்மெண்ட் வர அதிகபட்ச வாய்ப்புகள் இருக்குது. இன்னும் சற்று நேரத்தில் இந்த வீடியோ நீங்கள் எத்தனை மணிக்கு பார்க்குறீங்கன்னு சொல்லி முக்கியமாக கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. மற்றும் நீங்கள் இருக்க மாவட்டத்தில் எந்த மாவட்டத்தில் மழை பெய்யுதுன்னு சொல்லி இந்த மாவட்டத்தை பேரையும் கமெண்ட் பண்ணுங்கப்பா. ஏன்னா அந்தந்த மாவட்டங்களும் லீவ் அனௌன்ஸ்மெண்ட் வர அதிகபட்ச வாய்ப்புகள் இருக்குது. ஓகேங்களா? நேற்று நைட்டே நான் லீவ் அனௌன்ஸ்மெண்ட் போட்டிருக்க வேண்டியது. பட் பண்ணால் ஆஃப் எக்ஸாமாக இருந்துட்டு இருக்கு. இந்த நிலமையில பார்த்தீங்கன்னா ஸ்கூல்லாம் லீவ் விட மாட்டாங்க, மேக்ஸிமம் எப்படியும் ஸ்கூல் வச்சிருவாங்க அப்படின்னு சொல்லி நான் எதிர்பார்த்தேன். இப்போ நீ காலையில் ஆன் பண்ணி டிவி ஆன் பண்ணி நியூஸ் பார்த்தா கிட்டத்தட்ட பண்ணால் நான் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா அஞ்சு மாவட்டங்கள் லீவ் அனௌன்ஸ்மெண்ட் விட்டுருந்தாங்க. அதுக்கு பண்ணால் சட்டு சட்டுன்னு ஆறு மாவட்டங்கள், ஏழு மாவட்டங்கள், எட்டு மாவட்டங்கள் சொல்லி லீவ் அனௌன்ஸ்மெண்ட் விட்டுட்டு போயிட்டே இருக்காங்கப்பா. நானும் வாட்ஸ்அப் சேனலில் வர வர பார்த்தா அப்டேட் பண்ணிட்டே தான் இருந்தேன், பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இதுக்கு மேலே பார்த்தா பல மாவட்டங்களுக்கு கனமழை இருக்குப்பா. இந்த புதிய புயல் ஓகேங்களா, இது வந்து பார்த்தீங்கன்னா பென் வெஞ்சன் புயல் இல்லை, அந்த புயல் கிடையாது, இது ஒரு வேற ஒரு புயல் நினைக்கிறேன். ஸோ ரெயின் அப்டேட்ஸ் நான் பார்க்கறதில்ல, எல்லாம் ஃபுல் அண்ட் ஃபுல் பண்ணால் நான் ஆஃப் எக்ஸாமில் ஃபுல்லாக ஃபோக்கஸ்டாக இருக்கனால உங்களுக்கு அந்த கொஸ்டின் பேப்பர்ஸ் அப்டேட் பண்ணிட்டு இருக்கேன் டெய்லியும். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த ரெயின் லீவ் அப்டேட்ஸ் நான் பார்க்கறதில்ல. பட் ரெயின் லீவ் பார்த்தீங்கன்னா இந்த டைமில் வரும்னு சொல்லி நான் சத்தியமாக எதிர்பார்க்கவே இல்லை, நீங்களும் எதிர்பார்த்துருக்க மாட்டீங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஸ்டூடெண்ட்ஸ் அங்கே நீங்கள் தான் பாதிக்கப்படுவீங்க. இப்போ உங்களுக்கு ஜாலியாக இருக்கும். பட் இந்த எக்ஸாமில் பார்த்தீங்கன்னா திரும்பி போஸ்ட்பான் பண்ணி வச்சு ஜனவரி மந்தில் வைப்பாங்க, அந்த மாதிரிலாம் வச்சாங்கன்னா கடுப்பாக இருக்கும். இப்பயே வச்சு முடிச்சா பிரச்சனையே கிடையாது. இப்போ இந்த ரெயின் லீவ் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாம் பார்த்தீங்கன்னா போஸ்ட் பண்ணுறதுனால நிறைய பேருக்கு கடுப்பாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ யாருக்கெல்லாம் கண் கொஞ்சம் டென்ஷனாக இருக்குது, இப்பயே வச்சு முடிச்சிருக்கலாம் ப்ரோ, இப்போ ரெயின் லீவ்னால பார்த்தீங்கன்னா மழை அந்த எக்ஸாம்லாம் திரும்பி போஸ்ட்போன் பண்ணி வைப்பாங்க, அதுக்காக தனியாக தனியாக உட்காந்து படிக்கணும் ப்ரோ அப்படின்னு சொல்லி நிறைய பேர் ஃபீல் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். எத்தனை பேருக்கு அந்த மாதிரி தாட் இருக்குன்னு சொல்லி மறக்காம கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. அண்ட் நம்மளுக்கு Gowtham Media சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கீழே கொடுத்துருக்க வாட்ஸ்அப் சேனலை முக்கியமாக ஜாயின் பண்ணுங்கப்பா. ஸோ ஆஃப் எக்ஸாமுக்கான six to nine six to டுவெல்த்துக்கான எல்லா ஆஃபீஸில் அப்டேட்ஸும் இந்த வாட்ஸ்அப் சேனல் அப்லோட் பண்ண போகிறோம். உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ மறக்காம ஜாயின் பண்ணிட்டு நம்மளுடைய Gowtham Media சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஸோ ஓகேப்பா, that's it நினைக்கிறேன். Wish the very all the best. Exam நல்லபடியாக எழுதுங்க. உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் கேளுங்க. ரெயின் அப்டேட்ஸ் வந்தால் உங்களுக்கு உடனே அப்டேட் பண்ணிடுறேன். ஓகேங்களா? ஓகே சில குட்டீஸ், பை ஸ்டூடெண்ட்ஸ், பை பாய்.